இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் மார்க்க பித்தம். இந்த மார்க்க பித்தத்தோட குணங்கள் எப்படி இருக்கும்னா, இவங்க வந்து பல நூல்களையும் படிப்பாங்க. ஒரு இடத்துல இருக்க உட்கார மாட்டாங்க, அங்கே இங்கும் நடந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு சில நேரம் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் அவங்களோட துணிகளையே கிழிச்சிருவாங்க. அவங்க சட்டையும் கிழிச்சிருவாங்க, அவங்க துணியும் கிழிச்சு போட்டுருவாங்க. வாயில் வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. தலை, தலைக்கு பின்பக்க பிடரி, இந்த இடத்துல வந்து அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து அப்படி இழுத்து வச்சுக்கிடும். இவங்களுக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப வாடி போய் இருக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பிறர் அடுத்தவங்களை ஏதாவது பழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே மார்க்க பித்தத்தோட குணங்கள். நன்றி.